இந்த அறுசுவை பிரதானமாக நம்ம tamil puthandu அன்னைக்கு செய்கிறது உண்டு. 6 விதமான சுவையும் கலந்து இந்த வருடம் அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை மனசில் வச்சுட்டு இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு, இதமான ஒரு கசப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து செய்யக்கூடிய இந்த மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். மாங்காய் சீசனில் இந்த மாங்காய் பச்சடி அடிக்கடி செய்கிறது உண்டு. சித்திரை தினத்தன்னைக்கு இன்றைக்கி நான் ஸ்பெஷலாக உங்களுக்கு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாங்காய் வெல்லம் பச்சடிக்கு மூக்கு மாங்கான்னு சொல்லக்கூடிய கிளிமூக்கு மாங்காய் எடுத்துக்கோங்க. இதில் தான் நார் இருக்காது, சதைப்பிடி நல்லாயிருக்கும், சுவையும் அதிக புளிப்பு இல்லாமல் பேலன்ஸ்டாக இருக்கும். இந்த மாங்காயை இளம் பிஞ்சு மாங்காயாக இருந்ததுன்னா கொஞ்சம் கொட்டையோடு அப்படியே எடுத்துக்கோங்க. கொட்டையில் இருக்க துவர்ப்பும் இருக்குது அப்படிங்கிறனால இதில் புளிப்பு துவர்ப்பு ரெண்டுமே சேர்ந்து வந்துடும். அப்படியே கொட்டையோடய கட் பண்ணிக்கலாம். ஒரு ஆழமான பாத்திரத்தில் அரை டம்ளர் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுக்கோங்க. மாங்காயை தோல் சீவாமல் தோலோட பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. உள்ளே இருக்கிற அந்த கொட்டையினுடைய பருப்பை மட்டும் எடுத்துட்டு அந்த மாங்காயும் அந்த ஷெல்லோட அந்த ஓடோட லைட்டாக பிஞ்சாக இருந்ததுன்னா ஈஸியாக கட் பண்ண வரும். அப்படியே கட் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக கரையாது, அந்த துவர்ப்பு தன்மையும் நமக்கு கிடச்சிடும். பார்த்திங்கன்னா நான் இப்படி கட் பண்ணியிருக்கேன். பிஞ்சாக இருந்ததுனால பருப்பை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே கொட்டையோடையே கட் பண்ணியிருக்கேன். இது கரையாமல் வேகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். கரைஞ்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் பஞ்சாமிரதம் மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்துடும். அதனால் தோலோடையே சேர்த்துக்கோங்க. அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி அதிகம் விட்டுறாதீங்க. மாங்காயில் இருக்கிற தண்ணியும் நம்ம போட்டிருக்க அரை டம்ளர் தண்ணியும் போதுமானதாக இருக்கும். இப்போ மூடி போட்டு இதை ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக விட்டுடலாம். உப்பு சேர்க்க மறந்துட்டேன். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் 5 நிமிஷத்தில் சட்டுன்னு வெந்துடும். சீக்கிரமாக வேகக்கூடியது. ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. நான் இப்போ உங்களுக்கு அமர்த்தி காமிக்கிறேன். சீக்கிரமாக வேகக்கூடியதான், ரொம்ப குழஞ்சிடாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் இதில் இருக்கிற தண்ணி போதுமானதாக இருக்கும். நம்ம தட்டின வெல்லம் கொஞ்சோண்டு ஒரு அச்சு அளவுக்கு எடுத்து தட்டியிருக்கேன். அந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். மாங்காயினுடைய புளிப்பு தன்மைக்கு தகுந்த மாதிரி வெல்லம் டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு பெரிய அச்சு வெல்லம் எடுத்து தட்டிட்டு அந்த தண்ணியில் சேர்த்துட்டேன். இதை மாங்காயோடு சேர்ந்து அது நல்லா வேகட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு மாங்காயோடு சேர்ந்து நல்லா கொதி வரும்போது அந்த புளிப்பும் இனிப்பும் நல்லா சாந்துரும். அடுத்ததாக நம்ம ஒரு சின்ன தாளிதம் பண்ணிடலாம். வேப்பம் பூ இருந்ததுன்னா ரெடியாக வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு 2 கொத்து பூ ரெடியாக வச்சுக்கோங்க. பேனை சூடு பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அந்த நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு சீரகம், ஒரே ஒரு வரமிளகா எடுத்துகிட்டு 2-3 பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வேணும்னா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வேப்பம் பூவும் இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதை அப்படியே நம்ம கொதிக்க வச்சுருக்க மாங்காய் வெல்லம் அதில் கொண்டு வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியதுதான். சூப்பரான அறுசுவை கொண்ட மாங்காய் பச்சடி. இனிப்புக்கு வெல்லம், புளிப்புக்கு மாங்காய், தோற்புக்கு அதனுடைய கொட்டை, கசப்புக்கு வேப்பம்பூ, உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. அறுசுவை கொண்ட மாங்காய் பச்சடி சித்திரை தினத்தனத்துக்கு ரொம்பவே ஸ்பெஷல். இது தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம்னு சூப்பர்பாக எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். அறுசுவை கொண்ட மாங்காய் பச்சடி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.